அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சிருக்கிற தங்கும் பாசங்கள் அன்புக்கும் ஆசைத்துக்கும் எனப்பவும் கடமைப்பட்டுருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களாக பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் நாங்கள் எதுவும் செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் ரோட்டிக்கு பிடிச்சிட்ருக்காங்க சிஎம் சார் உங்களுக்கு எதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற இல்லை நம்ம ஏதாவது இருந்துச்சுன்னா என்னென்ன வேணாலும் பண்ணுங்கள் அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்க இன்னும் தைரியத்தோடு கண்டிநியூ ஆகும்